புற்றுநோயால் அவதிப்பட்டு மதுரையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நடிகர் தவசி சிகிச்சை பலனின்றி காலமானார். வருத்தப்படாத வாலிபர் சங்கம் உள்ளிட்ட ஐம்பதற்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்த நடிகர் தவசி புற்றுநோய் காரணமாக மதுரை ஈச்செல்லூரில் உள்ள தனியார் மருத்துவமனை ஒன்றில் சிகிச்சை பெற்று வந்தார். மிகவும் வறிய நிலையில் இருந்த நடிகர் தவசி தமக்கு பொருளாதார உதவி கோரி அண்மையில் சமூக வலைதளங்கள் மூலமாக வேண்டுகோள் விடுத்திருந்தார். இதனையடுத்து நடிகர் சூரி, சமுத்திரக்கனி, சிவகார்த்திகேயன் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரிடமிருந்து உதவிகள் அவருக்கு வந்த வண்ணம் இருந்தன. இதனிடையில் இன்று அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். நடிகர் சிவகார்த்திகேயன் நடித்த வருத்தப்படாத வாலிபர் சங்க திரைப்படத்தில் நகைச்சுவை நடிகர் சூரிக்கு அப்பாவாக பாத்திரம் ஏற்று நடித்தவர் நடிகர் தவசி. கருப்பன் குசும்புக்காரன் என்ற வசனத்தின் மூலமாக பட்டி தொட்டி எங்கும் பிரபலமானார். அடர்த்தியான மீசையும் தாடியும் இவரது அடையாளமாகும். கிழக்கு சீமையிலே என்ற படத்தின் மூலமாக தமிழ் திரையுலகிற்கு அறிமுகமானார். அண்மையில் வெளியான நடிகர் ரஜினிகாந்தின் அண்ணாத்தை திரைப்படத்திலும் தவசி நடித்துள்ளார். ஐம்பதற்கும் மேற்பட்ட தமிழ் திரைப்படங்களில் பல்வேறு வேடங்களில் நடித்துள்ளார். கடந்த செப்டம்பர் இரண்டாம் தேதி தேனி மாவட்டம் உத்தமபாளையம் அருகே நடைபெற்ற படப்பிடிப்பின் போது நடைபெற்ற விபத்தில் நடிகர் தவசி படுகாயமடைந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. தேனி மாவட்டம் சங்கராபுரம் இவரது பூர்வீகமாகும். தற்போது தமது மனைவியின் சொந்த ஊரான திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அருகே உள்ள மட்டப்பாறையில் வசித்து வந்தார். மதுரை திருப்பரங்குன்றம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சரவணனுக்கு சொந்தமான மதுரை செல்லூரில் உள்ள சரவணா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். இந்த நிலையில் நடிகர் தவசி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.